சில விடயங்களை கற்றுக் கொள்கிறோம். அந்த அடிப்படையில் சென்ற வகுப்பில் இஸ்லாம் எதற்காக இந்த விளையாட்டுகளை அனுமதித்திருக்கிறது, இஸ்லாம் விளையாட்டுகளை அனுமதித்ததற்கான நோக்கம் என்ன என்கிற ஒரு சில விடயங்களை பார்த்தோம். அதில் குறிப்பாக இஸ்லாம் இந்த விளையாட்டுகளை அனுமதித்ததற்கான மிக பிரதான நோக்கங்களாக ஒரு சில நோக்கங்களை நாங்கள் அவதானித்திருந்தோம். அந்த அடிப்படையில் ஒரு முஸ்லீம் விளையாடுவானாக இருந்தால் அல்லது உடற்பயிற்சி போன்ற விடயங்களை ஈடுபடுவானாக இருந்தால் இஸ்லாமிய பார்வையில் குறிப்பாக அல்லாஹுடைய கடமைகளை நிறைவேற்றுவதற்காகவும் நோயிலிருந்து தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்காக, அதே நேரத்தில் தான் செய்கின்ற வேலையிலே அதாவது ஆரோக்கியமாக, அதாவது சோம்பரம் இல்லாமல் ஆக்டிவாக இருக்க வேண்டும் என்பதற்காக விளையாட்டு அதே போல உடற்பயிற்சியிலே மனிதன் ஈடுபடுகிறார். அதே நேரத்திலே தன்னுடைய உடல் ரீதியான உள ரீதியான ஆரோக்கியத்தை பாதுகாத்துக் கொள்வதற்காகவும் தனக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வழங்கி இருக்கிற அந்த ஆரோக்கியம், அதே போல இந்த மாதிரி ஆஃபியத் சந்தோஷமான ஒரு ஆரோக்கியமான எந்த நோய் நொடியில் இருந்து விடுபட்ட மனிதனாக வாழ்வதோடு அதனூடாக சந்தோஷம் அடைவதற்கும் அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்துவதற்கும் என்கிற ஒரு சில அடிப்படைகளை நாங்கள் கவனித்திருந்தோம். அந்த அடிப்படையில இன்றைய தினம் இஸ்லாம் எப்படியான விளையாட்டுகளை ஆகமாக்கி இருக்கிறது, அதே நேரத்தில் எப்படியான விளையாட்டுகளை நமக்கு தடை செய்திருக்கிறது, இன்னைக்கு நம்ம கவனிக்க வேண்டும் என்று கேட்டா இந்த விஷயத்தை சொல்ற நேரம் நம்ம என்ன கவனிக்கணும்டா, நாங்க இந்த விளையாட்டை விளையாடுறோம் இல்லை, நம்முடைய பிள்ளைகள், நம்முடைய உறவினர்கள், இன்னைக்கு சமுதாயத்தில் நாங்க பார்க்கிறோம், எந்த விளையாட்டு விளையாடணும் எது விளையாடக்கூடாது இல்லாம எல்லா விளையாட்டுகளையும் விளையாடக்கூடிய ஒரு நிலைமையை பார்க்கிறோம். சில விளையாட்டுகள் மார்க்கத்துக்கு முரணாக இருக்கிறது. மார்க்கத்துக்கு முரண் மட்டும் கிடையாது, அல்லாஹ்வுடைய கொள்கை, இஸ்லாமிய அந்த தூய்மையான கொள்கை என்ன செய்கிறது, அது பாழாக்குகின்ற ஒரு விடயத்தை நம்ம கவனிக்கிறோம். ஆகவே இஸ்லாமிய மார்க்கத்துல ஒரு மனிதர் விளையாடுவாக இருந்தால் இஸ்லாம் நமக்கு ரெண்டு வரையறை சொல்லி தந்திருக்கிறது. ஒன்னு என்னன்னு கேட்டா கிஸ்முன் முபா, விளையாட்டுகள்ல ஆகமாக்கப்பட்ட ஒரு பகுதி இருக்கிறது. அதே நேரத்துல கிஸ்முன் முஹர்ரம் கைர் முபா, தடை செய்யப்பட்ட ரெண்டு பகுதி இருக்கிறது. இந்த விஷயங்களை பொறுத்த மட்டும் இமாம் ஷாஃபி ரஹ்மஹுல்லாஹ் விளையாட்டுகளை பத்தி, அதே நேரத்தில் தர்ஃபீஹ் பொழுதுபோக்குகளை பத்தி சொல்ற நேரம் அவர் இமாம் ஷாஃபி ரஹ்மஹுல்லாஹ் தன்னுடைய கிதாபிலே பதிவு பண்ணிக்கிற பொழுது அது வந்து ஆகமாக்கப்பட்ட விஷயம். தர்ஃபீஹி அதாவது முபாஹ் முத்லக், எது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மா தல்ல அலைஹி நஸ், எந்த விளையாட்டை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இஸ்லாமிய மார்க்கம் தடை செய்திருக்கிறதோ அதெல்லாம் எல்லா விளையாட்டுகளையுமே என்னது ஹலால் ஆகுமானது என்று இமாம் ஷாஃபி ரஹ்மஹுல்லாஹ் சொல்லி இந்த செய்தியை பார்க்கிறோம். அதே நேரத்துல இமாம் மாலிக் ரஹ்மஹுல்லாஹ் இன்னொரு செய்தியை சொல்றாங்க, அதாவது விளையாட்டுகளை பொறுத்த மட்டும் எந்த தர்ஃபீஹ் இந்த பொழுதுபோக்கை பொறுத்த மட்டும் கைர் முபாஹ் முஹர்ரம் முத்லகன், அதாவது நேரடியாக எல்லா விளையாட்டுகளுமே என்னது ஹராமானது, இல்லாமா தல்ல அலைஹி எந்த விளையாட்டுகளை இஸ்லாம் குறித்து இது வந்து ஹலால் என்று சொல்லி இருக்கிறதோ அதை தெரிந்து எல்லாமே என்னது ஹராமாக்கப்பட்டதுங்கிற ரெண்டு கருத்தை பார்க்கிறோம். இமாம் ஷாஃபி ரஹிமஹுல்லாஹ் சொல்றாங்க, எல்லா விளையாட்டுகளுமே ஆகமாக்கப்பட்டது, எதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தடுத்து இருக்கிறானோ அதை தவிர்த்து எல்லாமே ஆகமாக்கப்பட்டது. ஆனால் மாலிக் ரஹிமஹுல்லாஹ் சொல்ற நேரம் எந்த விளையாட்டை, அதாவது எந்த விளையாட்டை இஸ்லாம் ஆகமாக்கப்பட்டிருக்கிறதோ, புரியுது, இந்த விளையாட்டு விளையாடலாம். உதாரணம் நீச்சல், அம்பேறிறது, இந்த மாதிரி விளையாட்டுகள் என்ன செய்திருக்கிறது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஆகமாக்கி இருக்கு. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்திருக்கிறாங்க, அனுமதி கொடுத்திருக்கிறாங்க. இது என்னது, இது மட்டும் ஆகமானது, மற்ற விளையாட்டுகள் என்ன செய்யுது ஆகமாக இல்லைன்றத மாலிக் ரஹிமஹுல்லாஹ் சொல்ற செய்தியை பார்க்கலாம். இது நமக்கு இது பொருத்தமாக இருக்கிறது. அதாவது இந்த ஜிமா உம்மா, இந்த சமுதாயத்துடைய உலமாக்கள் எதுல ஒன்றுபட்டு இருக்கிறான்னு கேட்டா, அதாவது அது பொதுவாக விளையாட்டுகளை பொறுத்த மட்டும் பொழுதுபோக்கை பொறுத்த மட்டும் ஆகமாக்கப்பட்ட ஒரு விஷயம், அதாவது எல்லாமே கூடுமானது. ஆனால் எதை இஸ்லாம் நமக்கு தடை செய்திருக்கிறதோ, இந்த விளையாட்டை விளையாடக்கூடாது, இந்த விளையாட்டிலிருந்து ஈடுபடக்கூடாது, இந்த விளையாட்டிலே ஈடுபடுவதனால இதெல்லாம் இந்த மாதிரி பாதிப்புகள் ஏற்படுகிறது என்று இஸ்லாம் நமக்கு எதை தடை செய்திருக்கிறதோ அதில் தவிர்த்து எல்லாமே ஆகமாக்கப்பட்ட ஒரு விஷயமாக இருக்கிறது நாம் பார்க்கணும். ஏன் இப்படி இந்த சட்டத்துக்கு இந்த கருத்தை எடுக்கணும்னு கேட்டா, எல்லா விளையாட்டுகளுமே இருக்கலாம், கிரிக்கெட்டா இருக்கலாம், ஃபுட்பாலா இருக்கலாம், வாலிபாலா இருக்கலாம், எல்லாமே ஆகமாக்கப்பட்ட விஷயம் தான். ஆனா இந்த கிரிக்கெட்ல ஒரு மனிதர் ஏதாவது ஒரு டைம் இல்லாம விளையாடுறாரு, கிரிக்கெட் விளையாடுறதுல இருக்கிறாரு, அல்லாஹ்வுடைய கடமைகள் அல்லாஹ்வுடைய கட்டளைகளை நிறைவேற்றாம இருக்கிறார், குடும்பத்துக்கு செய்ய வேண்டிய விடயங்களை செய்யாம இருக்கிறார், தன்னுடைய மனைவி பிள்ளைக்கு செய்ய வேண்டிய விடயங்களை செய்யாம இருக்கிறார், தொழுகையில பாலடிக்கிறார். ஆனா கிரிக்கெட் தான் விளையாடுறாரு. கிரிக்கெட்டை பொறுத்த மட்டும் இஸ்லாம் அதாவது அதுல எந்த பிரச்சனையும் கிடையாது. எப்படி ஒரு மனிதர் கிரிக்கெட் விளையாடுவாருன்னு கேட்டா, கிரிக்கெட் விளையாடுவதன் மூலமா அவருக்கு என்ன செய்யுது, பாவம் வருகிறது. அப்ப இஸ்லாத்தை நம்ம புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டா, இந்த விளையாட்டுகள் எல்லாம் அனுமதிக்கப்பட்டது. இஸ்லாமிய மார்க்கம் எதை தடை செய்திருக்கிறது, எதை வந்து இது வந்து விளையாடக்கூடாது என்று தடை செய்திருக்கிறதோ அதில் தவிர்த்து எல்லாம் என்னது ஆகமாக்கப்பட்ட ஒரு விளையாட்டாக இருக்கிறது. அதே நேரத்துல இஸ்லாமிய மார்க்கத்துல உலமாக்கள் சில அடிப்படைகளை சொல்லி தராங்க. எந்த அடிப்படைன்னு கேட்டா, ஒரு விளையாட்டு ஒரு உடற்பயிற்சியாக இருக்கலாம், விளையாட்டாக இருக்கலாம், அது ஆகுமாக்கப்படாத தடை செய்யப்படுவதற்கு ஹராமாகுவதற்கு ஒரு சில கட்டளை, ஒரு சில நிபந்தனை இருக்கிறது. அப்படியான சில நிபந்தனைகளை நம்ம பார்க்கலாம். உலமாக்கள் சொல்லுகின்ற பொழுது மா தல்ல அலைஹி நஸ் அலா தஹ்லீல், ஒரு விளையாட்டை பொறுத்து இந்த விளையாட்டு கூடாது அப்படி என்று அல்லாஹ்வுடைய தூதர் தடுத்திருந்தார். உதாரணமாக நர்ஷதி, அது நர்ஷதின்னு கேட்டா இந்த டாமட்டை அல்லது தாயக்கட்டை வச்சு குழுக்கு விளையாடுவாங்க, அந்த விளையாட்டை முஸ்லிம்கள் நபிமொழி தோல்வியில் அல்லாஹ்வுடைய தூதர் செய்திருக்கிறாங்க, தடை செய்திருக்கிறாங்க. அதுக்கு நம்ம பின்னால காரணம் ஏன் தடை செய்திருக்காங்க விஷயத்தை நம்ம பார்ப்போம். அப்ப அந்த விளையாட்டு என்ன செய்யக்கூடாது, இஸ்லாமிய மார்க்கம் நேரடியாக தடுத்து இருக்கிறது. பேரை சொல்லி இந்த மாதிரி விளையாட்டை நீங்கள் விளையாடக்கூடாது, தடை செய்துக்கோங்க அப்படின்னு அல்லாஹ்வுடைய தூதர் சொல்வதன் மூலமாக அந்த விளையாட்டு நமக்கு ஹராமாகிறது. அப்ப எந்த விளையாட்டை குறித்து இஸ்லாம் நமக்கு இது தடை செய்து இதை வந்து மார்க்கம் அதாவது தடை என்று தடை உத்தரவு வந்து இருக்கிறதோ அந்த விளையாட்டு நமக்கு தடையாக இருக்கிறது. அதே நேரத்துல மாதல்ல அலைஹி கியாசு அதாவது ஒப்பீடு இருக்கிறது. அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த டாமட்டை இருக்கிறதே அதே தடை செய்திருக்கிறாங்க. டாமட்டை மாதிரி ஒரு விளையாட்டு இருக்கு பாருங்க, அதாவது அது ஆன்லைன்ல இருந்தாலும் சரி, பிசிக்கலாக அதாவது சும்மா நோமலா விளையாடுறதா இருந்தாலும் சரி, அதே மாதிரி இருக்கும். சில விளையாட்டுகளை பொறுத்த மட்டும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த டாமட்டை அந்த தாயத்து கட்டையை வைத்து குளித்து விளையாட்டு இருக்கு பாருங்க, அந்த விளையாட்டை தடை செய்வதற்கு உலமாக்கள் என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, அந்த விளையாட்டை பொறுத்த மட்டும் பாரசீகர்களாக உருவாக்கப்பட்ட விளையாட்டு என்ன செய்யுது, பாரசீக மன்னர்கள் அவருடைய அகீதா கொள்கையெல்லாம் அந்த விளையாட்டுல இருக்குது. அதே நேரத்துல சதுரங்கம் என்னது சப்தது அந்த மாதிரி அந்த விளையாட்டை சொல்றோம். அந்த சதுரங்கம் அந்த விளையாட்டை பொறுத்த மட்டும் அந்த விளையாட்டுக்கு பின்னால சில இஸ்லாமிய கொள்கைகளை பாலடிக்கக்கூடிய, இஸ்லாமிய அடிப்படைகளை வந்து மோசமாக்கக்கூடிய சில பின்புலங்கள் இருக்கிறது. உதாரணமாக அந்த சதுரங்க விளையாட்டை பொறுத்த மட்டும் ரெண்டு அந்த ராஜா இருப்பாரு, ராணி இருப்பாரு, குதிரைப்படை இருக்கும், இந்த மாதிரி சில இஸ்லாமிய அகீதா கொள்கைக்கு மாற்றமான சில அடிப்படைகள் இருக்குது. அந்த கட்டைகள் எல்லாம் வேறு கட்டைகளை பயன்படுத்தலாம் தவிர்த்து இந்த மாதிரி இஸ்லாமிய அகீதாவை இஸ்லாமிய கொள்கையை பாழடிக்கக்கூடிய இந்த விளையாட்டு என்ன செய்யலாம்? அல்லாஹ்வுடைய தூதர் இந்த சதுரங்கம் இந்த சதுரங்கி என்ன செய்ய தடை செய்யவில்லை. ஆனா நம்ம என்ன செய்யலாம்? ஒப்பீடு பண்ணலாம். எப்படி அல்லாஹ்வுடைய தூதர் இந்த டாமட்டையை என்ன செய்திருக்கிறார்கள், தடை செய்வதற்கு என்ன காரணம் சொன்னார்கள், அதே காரணம் இதுக்கும் ஒப்பாகிறது. அப்ப இந்த விளையாட்டு எப்படி செய்கிறது? மார்க்கத்திலே தடையாகிறது. இந்த ராஜா ராணி அந்த மாதிரி கட்டைகள் இல்லாம வேற கட்டைகளை பயன்படுத்தலாம். அந்த கட்டைகள் என்ன செய்கிறது? மார்க்கத்தை அதாவது இஸ்லாமிய அகீதாவை பாலடிக்கிறது. அதே நேரத்தில் காட்டு விளையாடுறது, காட்டு விளையாடுற பாருங்க, அது என்னன்னு கேட்டா ஒவ்வொரு காட்டுலயுமே ஒவ்வொரு படம் இருக்கும். சில ஆண்கள் படத்தை போட்டிருப்பாங்க, பெண்கள் படம் இருக்கிறது, அதே நேரத்துல பிளட்டினம் என்கிற ஒரு படம் இருக்கிறது, உருவப்படங்கள் இருக்கிறது. இதெல்லாம் பொறுத்த மட்டும் எல்லா படங்களுக்குமே ஒவ்வொரு பெருமானம் இருக்கிறது. எல்லா அந்த அட்டையில இருக்கிற இல்ல காட்டுல இருக்கின்ற எல்லா படங்களுக்கும் என்ன இருக்கிறது? ஒவ்வொரு காரணங்களும் ஒவ்வொரு பெருமானங்களும் இருக்கிறது. இதுல பெருமானங்களும் காரணிகளும் நமக்கு தெரியல. ஆனா இந்த கேம் உண்டாக்கியவர்கள் உண்டு பண்ணியவர்கள் நம்முடைய கொள்கைக்கு விரோதமாக இருக்கலாம். அது அதன் மூலமாக ஏதாவது சிந்தனைகளை இந்த சமுதாயத்துக்கு திணிக்கலாம். அப்ப என்ன செய்யணும்? அந்த படங்கள் இல்லாத படங்கள் வச்சு பயன்படுத்துற அந்த அட்டைகளை நம்ம தவிர்த்து கொள்ளணும். ஏன்னு கேட்டா அது இஸ்லாமிய அகீதாவை கொள்கையை பாலடிக்கிறது. இப்ப அந்த அட்டை மாதிரி வேறு ஒரு பெருமானத்தை வச்சு நம்மளே உண்டாக்கி கொண்டிருப்பாங்க, அதுல பிரச்சனை கிடையாது. ஆனா அந்த உருவப்படங்கள் அந்த மாதிரி மார்க்கத்துல முக்கியமாக தடை செய்யப்படும் விஷயம், உருவப்படங்கள் வச்சு விளையாடுறது, அதுக்கு பெருமானம் கொடுக்கறது, அதுக்கு இந்த மாதிரி கற்பனை பண்றது, இதெல்லாம் என்ன செய்யறது மார்க்கத்துல பெரிய ஒரு தடையாக இருக்கிறது. அதே நேரத்துல மா கான ஃபீஹி கிமார், கிமார்னு சொன்னா சூதாட்டம். எந்த ஒரு விளையாட்டா இருந்தாலும் சரி, அதாவது சூதாட்டம் ஒரு விளையாட்டுல இருக்குமான்னு கேட்டா இஸ்லாம் அதை கண்டித்திருக்கிறது. அந்த அளவுக்கு ஒரு பெரிய ஒரு கண்டிப்பை அந்த சூதாட்டத்துல வைத்திருக்கிறது. அது ஆகமாக்கப்பட்ட விளையாட்டா இருந்தாலும் சரி, ஒன்லைன்ல விளையாடுறதா இருந்தாலும் சரி, ஆஃப்லைன்ல விளையாடுறதா, எந்த விளையாட்டாக இருந்தாலும் சூதாட்டத்தோடு தொடர்படுவோமாக இருந்தா அது முற்றுமுண்டாக தெரிந்து கொள்ளணும். இன்னைக்கு நான் பார்க்கலாம் என்னன்னு கேட்டா ஒன்லைன் கேம்ல விளையாடுறோம் பாருங்க, ஒன்லைன்ல அதாவது அநுக்த மாணவியான்னு சொல்றது, அதாவது அதை பெருமான பாயிண்ட்ஸ் கொடுக்குறாங்க. நான் ஒரு நாடு நீங்கள் விளையாடுறோம்னு கேட்டா 100 கேமுக்கு விளையாடுறோம், 100 பாயிண்ட்ஸ் இருக்கு. நான் அந்த கேம்ல வெண்டேன்னு கேட்டா உங்களோட பாயிண்ட்ஸ் நான் எடுத்துருவேன், நீங்க வெண்டேன்னு கேட்டா என்ன பாயிண்ட்ஸ் நான் உங்களுக்கு தந்துடுவேன். இப்படி அது வந்து மறைமுகமான ஒரு ரிஹான். அதாவது என்ன செய்யுது, அதுவும் வந்து இந்த ஹிமாருக்குள்ள வழங்கிய உலமாக்கள் சொல்றாங்க, இந்த மாதிரி இந்த பரிமாற்றம் பொன்னை மூலமாக பரிமாறப்பட்ட அந்த புள்ளிகள் அந்த கொயின்ஸும் என்னது அந்த சூதாட்டத்துக்குள்ள வருகிறது. எனவே எந்த விளையாட்டா இருந்தாலும் சரி, அந்த மாதிரி கொயின்ஸ் கொடுக்கக்கூடிய விளையாட்டாக இருந்தா நம்ம கவனிக்கணும், கவனமாக இருக்கணும். அது வந்து மார்க்கத்துல தடையான ஒரு விஷயமா இருக்கிறது. அதே நேரத்துல ஒரு விளையாட்டு விளையாடுவதற்கு அல்ல அந்த விளையாட்டு தடையாவதற்கு இன்னும் ஒரு பிரதான காரணம் என்ன தெரியுமா? மாக்கான யசுத்து அன் வாஜிபி வன் திக்ரில்லா. எந்த ஒரு விளையாட்டும் அல்லாஹ்வுடைய கட்டளை இருக்கிற பாருங்க, அல்லாஹ்வுடைய கட்டளை, அல்லாஹ்வுடைய அந்த அல்லாஹ்வை ஞாபகம் ஊற்ற அந்த தன்மை, இதிலிருந்து ஒரு விளையாட்டு நம்மை தூரப்படுத்துமாக இருந்து கேட்டா அந்த விளையாட்டையும் நாம் தவிர்த்து கொள்ளணும். ஒரு மனிதர் ஃபுட்பால் விளையாடுறாரு, விடிய விடிய ஃபுட்பால் விளையாடுறாரு. ஃபுட்பால் வந்து அகமாக்கப்பட்ட விஷயம் தான். ஆனா அல்லாஹ்வுடைய தொழுகை இல்லாம விளையாடுறாரு, அல்ல அவருக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சில கட்டளை நமக்கு தந்திருக்கிறான். ஒரு முஸ்லிமா இருக்கிற நேரத்துல நாளான செயற்பாடுகள் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு ஆக்கி இருக்கிறான். அந்த செயற்பாடுகள் எல்லாம் விட்டு விட்டு நம்ம ஒரு விளையாட்டை விளையாடுவோமா இருந்தா அது கவனிக்கணும், அது நமக்கு பாவமாக இருக்குது. அந்த விளையாட்டு விளையாடுவதாக விளையாடுவதன் மூலமாக பாவம் நம்மை வந்தடைகிறது என்கிற செய்தி நாம் புரிந்து கொள்ளணும். அதே நேரத்துல அதாவது அதாவது சமுதாயத்தின் மத்தியில கோபத்தை ஏற்படுத்தக்கூடிய, குரோதத்தை ஏற்படுத்தக்கூடிய விளையாட்டுகள். அதாவது இப்ப கிரிக்கெட் விளையாடுனா என்ன செய்யறது, சண்டை சச்சரவு வரும். இது ஒரு சாதாரண மனிதர்களுக்கு வர சண்டை சச்சரவு தான். சில விளையாட்டுகளை பொறுத்த மட்டும் அது விளையாட்டு சண்டையா இருக்கும். இப்ப நவீன காலத்துல நம்ம பார்க்கிறோம், அரைஞ்சு விளையாடுறது. அவர் ஒருத்தர் அவங்க அரைவாரு, நம்ம என்ன செய்யணும், அவருக்கு அரையணும். இதுல யாரு நல்லா ஸ்பீடா அரையுது அதான் விளையாட்டு. அப்ப இந்த விளையாட்டு என்னது, இஸ்லாம் வந்து கண்டிக்கிறது. கன்னத்தில் அறைவது அல்லாஹ்வுடைய தூதர் இதா அஹதுக்கும் ஃபதஜன்னபில் வஜ், அதாவது யாராவது உங்களை முகத்தை அடிப்பதாக இருந்தா முகத்தை தவிர்த்துக்கோங்க, எச்சரிக்கிறது இஸ்லாம். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முகத்தை அடிக்க வேண்டாம். அப்ப இந்த மாதிரி கராட்டே, அதாவது முலாக்கமா, குத்து சண்டை, இதெல்லாம் தற்கொலை வரைக்கும் கொண்டு செல்கிறது. அப்ப என்ன, கொலை வரைக்கும் கொண்டு செல்கிறது. அப்ப ஒரு மனிதனுக்கு ஆபத்தை ஏற்படுத்தக்கூடிய, சமுதாயத்துக்கு மத்தியில குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய, தனிநபருக்கு மத்தியில குரோதங்களையும் விரிசலையும் ஏற்படுத்தக்கூடிய விளையாட்டுகளை செய்ய வேண்டும், தவிர்த்து கொள்ள வேண்டும். அதே நேரத்துல ஒரு சாதாரண ஃபுட்பால் ஆடுறாரு, ஃபுட்பால் ஆடுற நேரத்துல சண்டை வருது, அது ஒரு நம்ம சமாதானம் செய்யக்கூடிய விளையாட்டு. ஏன்னு கேட்டா கணவன் மனைவிக்கு மத்தியில சண்டை வருது, கணவன் மனைவிக்கு சண்டை வரதுனால திருமணம் மூலமாக சொல்ல முடியாது. அது அதனால அது சமாதானம் செய்யக்கூடிய விளையாட்டுகள் வேறு. ஆனா இது சில விளையாட்டுகளை பொறுத்த மட்டும் சண்டையாகவே பேஸ் பண்ணியிருக்கும். சண்டை தான் அடிப்படையே, சண்டை பிடிக்கணும். சண்டை பிடிக்கிறது மூலமாக அது கோபங்கள், குரோதங்கள் இந்த மாதிரி வளர்வதாக இருந்தா அந்த விளையாட்டு மார்க்கத்துல தடையான விளையாட்டு. அதே நேரத்துல தக்கூனல் வசாயில் முபாஹும் இதாத்திஹா, அதாவது ஒரு விளையாட்டு விளையாடுறோம்னு வைங்க, விளையாட்டு விளையாடக்கூடிய விளையாடுவதற்கு பயன்படுத்தப்படுகிற கருவி, எந்த விளையாட்டை நம்ம விளையாடுறதுக்கான ஒரு கருவி தேவை. அந்த கருவி ஹலாலா இருக்கணும், ஹரான முறையில இருக்கப்பட்டதா இருக்கணும். அது ஹரான முறையில வந்த விஷயங்களா இருந்தாலும் ஹராமான அல்லாஹ்வுடைய மார்க்கம் தடுத்த ஒரு விடயங்களை பயன்படுத்தி ஒரு விளையாட்டை விளையாடுவோமா இருந்தா அதுவுமே மார்க்கத்தில் தடையான விஷயமா இருக்குது. அதே நேரத்துல அல்லா தக்கூன மஃப்தியத்து இலல் ஹராமி வல் மக்ரூஹ், ஒரு விளையாட்டை பொறுத்த மட்டும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு தடுத்த விடயம், இஸ்லாமிய மார்க்கம் எச்சரிக்கின்ற, அதே நேரத்துல நமக்கு வெறுக்கின்ற, இஸ்லாமிய மார்க்கம் சில விஷயங்களை வெறுத்திருக்கிறது, அந்த மாதிரி விடயங்களுக்கு இட்டுச்செல்லாம் இருக்கணும். இப்படியாக நம்ம ஒரு மனிதர் விளையாடுவாக இருந்தா இந்த மாதிரி விளையாட்டுகள் என்னது, இதான் அடிப்படை. ஒரு மனிதன், ஒரு முஸ்லீம் எந்த மாதிரி விளையாட வேண்டும், விளையாட்டுக்கு இஸ்லாம் சொல்லுகின்ற அடிப்படை என்னன்னு கேட்டா நம்ம ஏற்கனவே சொன்ன மேலும் பாருங்க, இந்த மாதிரி இந்த கோரிக்கைகள் எல்லாம் உள்ளடக்கப்பட்டிருந்தா ஒரு மனிதன் அந்த விளையாட்டிலையும் தெரிந்து கொள்ளணும். இது இல்லாம எந்த விளையாட்டுல இருந்தாலும் ஓகே, ஒரு மனிதன் தாராளமா விளையாடலாம். அதே நேரத்துல அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஸ்லிம் என்கிற நபிப்பணி தொகுப்புல பாருங்க, மன் லஹிப பின் நர்ஷதி, நர்ஷதின்னு கேட்டா தாமட்ட நர்ஷதின்னு சொல்றது ஒரு பாரசீக மன்னர், அவர் மூலமாக அவர் ஒரு பெரிய கிங், ஒரு அதிபதியா இருந்தார். அவர் மூலமாக அவருடைய கல்ச்சரை பிரதிநிதித்துவப்படுத்துற ஒரு விளையாட்டு தான் இந்த டாமட்டை. அதாவது முஅக்கபாத் மன்கூத்தா, அதாவது ஒரு சதுரங்கம், சதுர அடிப்படையில ரக்கம் போட்டு இருக்கும், இலக்கங்கள் போட்டு இருக்கும். குழுக்கிற நேரம் 6 வரும், 3 வரும், 4 வரும். 4 வந்தா இந்த வேலை செய்யணும், 3 வந்தா இந்த மாதிரி செய்யணும். இப்படி முஅக்கபாத் மன்கூத்தா அதை பயன்படுத்தி அந்த கியூபை பயன்படுத்தி விளையாடக்கூடிய நர்ஷதீர் அல்லாஹ்வுடைய தூதருக்கு எப்படி எச்சரிக்கை செய்யறான்னு கேட்டா, ஃபகஅன்னமா ஷபா யதஹு ஃபீ லஹ்மில் கின்சீரி வதமிஹி. அந்த மனிதர், அந்த மாதிரி ஒரு மனிதர் அந்த நர்ஷதீர் என்ற விளையாட்டை விளையாடுவாரா என்று கேட்டா, அவரு தன்னுடைய இரத்த, அதாவது பண்டியுடைய இரத்தத்தில் தன்னுடைய கையை நனைத்துக் கொண்டார். அதாவது பண்டி இறைச்சி ஹராமா இல்லையா? ஹராம். பண்டி இறைச்சி தின்ற மாதிரி போயிரும். அந்த விளையாட்டை நம்ம கை வச்சிடோம்னு கேட்டா பண்டி இறைச்சி தின்ற அளவுக்கு சமமானது, அந்த அளவுக்கு பயங்கரமானது, ஹராமான ஒரு விஷயம் அந்த விளையாட்டு விளையாடுறது. இந்த ஹதீஸுக்கு என்ன சொல்றாங்கன்னு கேட்ட உலமாக்கள், இந்த விளையாட்டு என்ன செய்யறது, அந்த சூதாட்டம் இருந்தா மட்டும்தான் ஹராம். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சூதாட்டம் தான் சொல்ல இல்லை, அந்த விளையாட்டை மட்டும் தான் சொல்லி இருக்கிறார்கள். எனவே அந்த விளையாட்டை நம்ம விளையாட்டு, அதாவது அந்த கியூப், அந்த தாயத்தை விட்டு சில நம்பர் வரும். நம்ம ஒரு டக்குல 3 நம்பர் வரும், இன்னொருத்தர் இருந்தா 4 இலக்கம் வரும். அதுக்கு அவர் ஒரு வேலை செய்வார், சுத்துவார், இந்த மாதிரி வேலை பண்ணுவார். சில நேரம் அந்த பாம்பட்டை சொல்றது, பாம்பு வைக்கிறது, ஏறி இருக்கும், ஏத்து இறங்கும். அப்ப இதெல்லாம் என்ன செய்யுது, குழுக்கள் மூலமாக வருகிறது. இது ஒன்லைன்ல இருந்தாலும் சரி, சும்மா சாதாரண பிள்ளைகளோடு இருந்தாலும் சரி, ரமலானுடைய காலத்துல நம்ம நிறைய விளையாடுறோம் இந்த விளையாட்டு. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக எச்சரிக்கையோட தடுத்த ஒரு விஷயம் என்கிற செய்தியை நம்ம கவனிக்கணும். அதே நேரத்துல இந்த இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டா, ஒன்லைன்ல விளையாடக்கூடிய விளையாட்டுகள் இது வந்து அதாவது இந்த ஒன்லைன் விளையாண்டாலுமே சரி, இந்த விளையாட்டு என்னது, இந்த தாயத்தின் மூலமாக விளையாட்டு விளையாட்டு ஒன்லைனாக இருக்கலாம், சாதாரணமாக இருக்கலாம். இது வந்து முழுக்க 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 மார்க்கம் தடை செய்யப்பட்ட ஒரு விஷயம். இது வந்து எல்லா உலக மக்களுமே ஒன்றுபட்டிருக்கார்கள், இது வந்து ஹராமான ஒரு விஷயம் என்று. அதே நேரத்துல ஒன்லைன்ல விளையாடுற விளையாட்டு, இப்ப ஒன்லைன்ல விளையாடுற விளையாட்டை பொறுத்த மட்டும் சில விளையாட்டுகள் நம்ம தவிர்த்து கொள்ள வேண்டும். ஏன்னு கேட்டா அந்த விளையாட்டுகள் மூலமாக நம்முடைய நேரம் வீணடிக்கப்படுகிறது. நம்முடைய ஆரோக்கியம், சில விளையாட்டுகள் போன் பயன்படுத்துறது மூலமாக தூக்கம் இல்லாம இருக்கிறாரு, ஆரோக்கியம் இல்லாம இருக்கிறாரு, தன்னுடைய உடல் ரீதியா பலவீனம் அடைகிறாரு, அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய, குடும்பத்துக்கு செய்ய வேண்டிய, தன்னுடைய மனைவி பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டிய விடயங்கள் இருந்து மிக தூரமாக்கி விடுறாரு. சில நேரம் பப்ஜி என்கிற விளையாட்டு தெரியும், ஷூட்டிங் விளையாட்டு, ஃப்ரீ ஃபயர் விளையாட்டு, அது எல்லாம் பல விளையாட்டுகள். சில நேரம் நம்ம பார்க்கலாம், ப்ளூ வேல் ஒரு கேம் வந்திருக்கு ஒரு 4 வருஷத்துக்கு முன்னால. அந்த விளையாட்டு முன்னாடி கேட்டா மனிதனை தற்கொலைக்கு தான் கொண்டு விடும். எனவே கண்ணியமான அல்லாஹ் நல்லடியார்களே, இதெல்லாம் மனிதனுக்கு பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய, மனிதனுக்கு தீங்கு ஏற்படுத்தக்கூடிய விளையாட்டுகளாக இருக்கிறது. முற்று முழுதாக நம்ம தவிர்த்து கொள்ளணும். அதே நேரத்துல சில ஆன்லைன் விளையாட்டுகளை பொறுத்த மட்டும் ஒரு ஆரோக்கியமான தன்னுடைய பகுத்தறிவைக்கு உட்பட்ட விளையாட்டுகளாக இருக்கிறது. எப்படின்னு கேட்டா சில லாங்குவேஜை படிக்கலாம், அந்த விளையாட்டின் மூலமாக லாங்குவேஜை சொல்லி தருவாங்க. சில கணக்கு தீர்ப்பதற்கு சில கணக்குகளை நாம் படித்துக் கொள்ளலாம், விஞ்ஞான ரீதியான குறிப்புகளை படித்துக் கொள்ளலாம் விளையாட்டுகள் மூலமாக. மொபைல் மூலமாக விளையாட்டு பழக்கிற நேரம் மிக கவனமா இருக்கணும். ஏன்னு கேட்டா நம்மள நிறைய பேர் என்ன செஞ்சிருப்போம், பேஸ்புக் நிறைய பேர் திறந்ததுக்கு காரணம் பயான் கேட்கறது, யூடியூபுக்கு போறதுக்கு காரணம் பயான் கேட்கறது. ஆனா பயான் பதில் நம்ம எல்லாம் கேட்கிறோம். போன் என்பது செய்தான் நம்மளோட எடுக்கலாம், எப்ப வேணாலும் நம்மளை வழி எடுக்கலாம். அப்ப கவனிக்கணும். சின்ன பிள்ளைகளுக்கு நம்ம கொடுக்குறதா இருந்தாலும் அதை மிச்ச கவனத்தோட அதை கொடுக்கணும். ஏன்னு கேட்டா அது வேற வழியில் இட்டு சென்று விடக்கூடாது என்பதற்காக. அதே நேரத்துல இப்படி இதெல்லாம் விளையாட்டுக்கு இஸ்லாம் சொல்லக்கூடிய அடிப்படையான காரணங்களாக இருக்கிறது. அதே நேரத்துல இந்த விளையாட்டுகளை பொறுத்த மட்டும் நம்ம மிச்சமே கவனிக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு கேட்டா வசீலத்துல் லில்காயா. விளையாட்டுகளை பொறுத்த மட்டும் நம்முடைய இலக்கு என்ன தெரியுமா? நாளை மறுமையில அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு தயார் பண்ணி வைத்திருக்கிற சொர்க்கம் செல்ல வேண்டும், நரகத்திலிருந்து பாதுகாக்கப்பட்ட மனிதர்களாக இருக்கணும். இதுதான் நம்முடைய நோக்கம். விளையாட்டுக்களை பொறுத்த மட்டும் வசீலத்துல் லில்காயா வலைஸ காயத்துன் லிதாத்திஹா. ஒரு மனிதன் விளையாட்டு படைக்கவில்லை, அல்லாஹ் மனிதனை படைத்திருக்கிறான், அல்லாஹ்வை வணங்க வேண்டும், நாளை மறுமையில சொர்க்கம் போக வேண்டும் என்கிற நோக்கத்துக்காக. அப்ப இதற்காக என்ன செய்யலாம், இந்த விளையாட்டை பயன்படுத்திக் கொள்ளலாமே தவிர்த்து மனிதன் முழுமையாக விளையாட்டில் இருக்கக்கூடாது என்கிற செய்தியோடு நான் முடித்துக் கொள்கிறேன். வாச தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.